அந்த அம்மா பொட்டு வச்சுட்டு வந்திருக்கு. நான் கண்டிப்பா பொட்டு வச்சுதான் ஆகணும்னு நான் யார்ட்டையும் பேசுறது கிடையாது. ஆனா நீ பொட்டு வைக்கிறது, அந்த அவர் சொல்றாரு, இது இந்துத்துவ பழக்கம் சிஸ்டர், இது இந்துத்துவ, இது இந்து மதத்தினுடைய பழக்கம். நம்ம இது என்ன இது கிறிஸ்தவ பழக்கம்னு பண்ணக்கூடாதுல்ல, இது நம்ம இது பண்ணக்கூடாது. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இது உங்களை யாரு கூட்டிட்டு வந்தாங்க இங்க? அப்ப உடனே அந்த இவங்களை யாரோ ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்காங்க, புதுசா கூட்டிட்டு வந்திருக்காங்களா, அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க ஒயிட் அண்ட் ஒயிட் சாரி போட்டிருக்காங்க, உங்க பழைய விசுவாசி. சிஸ்டர் இது என்ன, இது இந்து பழக்கமா இருக்குது, இது அவங்க இந்துல வந்திருக்கா அவ்வளோ? ஆமா வந்திருக்காங்க. இல்ல அந்த அந்த பொட்டு எடுக்க சொல்லுங்க ஸ்தோத்திரம், அது அருவருப்பாக காணப்படுகிறது ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆ உடனே இப்படி சொன்ன உடனே அந்த அம்மா உடனே டக்குன்னு அண்ணன் சொன்னது எப்படி, போன வாரம் மெஞ்ஞானபுரத்துக்கு போய் உங்க பயலுக்கு நாடாரில் பொண்ணு கட்டி வந்துட்டீங்களா, இந்த இந்த சபையில என்ன நான் இந்த வேற உங்க பையனுக்கு ஏற்ற பொண்ணுங்க வே- வே- வேற இல்லையோ, அப்போ உன் சாதியில பார்த்து கட்டினல்ல நீ, இது என்ன கிறிஸ்தவ பழக்கமா சாதி பார்க்கறது அப்படின்னு வசதியாக ஒரு ஆப்பு சொருவி விட்டு அந்த அம்மா கடந்து சென்று விட்டார்கள். இதுக்கு பேர் தான் கிறிஸ்தவம்.